முன்னே சென்ற சண்முகம் பின் மீண்டும் வந்து, இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு பின்னாடியும் நீ ஆத்விக் தான், ரித்விக் இல்லை. எங்களை பொறுத்தவரை ரித்விக் என்னைக்கோ செத்து போயிட்டான், சரியா? சண்முகம் சொன்ன இந்த வார்த்தைகள் இதுவரை ஒரு முறை கூட, ஏன் ஒரு வார்த்தை கூட தன்னை கடிந்து கொள்ளாத தந்தையிடமிருந்தா வந்தது என்று நினைக்கும் போதே மனம் கனத்தை உணர ஆரம்பித்தது. ரித்விக்கால் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னுடைய அனுமதியின்றி தன் அடையாளம் மாற்றப்பட்டதை நினைக்கும் போது அழுகை முட்டி கொண்டு வந்தது. எல்லாவற்றுக்கு பின்னும் ஒரு காரணம் இருக்கும்போது, அதுவும் சரியானதாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்வதை தவிர அவனிடம் வேறு எந்த முடிவும் இல்லாமல் இருந்தது. தன் முகத்தை பார்க்க வேண்டும் என துடித்து கடைசி வரை அவனை காணாமலேயே இறந்து போன ஆத்விக்கை நினைக்கும் போது இந்த நேரத்தில் அவன் மீது கொண்ட அன்பு இன்னும் அதிகமாய் ஒரு படி கூடியது. தந்தையின் பேச்சை கேட்டு அவர் சொல்படியே நடக்கலாம் என அவன் முடிவு செய்தான். இருந்தாலும் ரித்விக் கடைசியாய் ஹேண்டில் பண்ணின கிளாத்திக் இண்டஸ்ட்ரீஸ் விபத்து கொஞ்சம் சந்தேகத்தை அவன் மனதில் உண்டு பண்ணியது. அதன் பின் எப்பொழுதும் போலவே தன் டிடெக்டிவ் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தான். சிவராமன் ஆடியோ வாய்ஸில் பேசிய கேஸையும் பெரிதாய் எடுத்துக்கொள்ளாமல் கடந்து போனான். தகுந்த ஆதாரங்கள் இல்லாமையால் பிரீத்தி சுனில் வழக்கு மீண்டும் கிடப்பில் போடப்பட்டது. லீனா மூலமாக சான்வியிடம் அடிக்கடி சந்திப்புகளை நிகழ்த்தி அவள் மனதில் இடம் பிடிக்க அவன் வழிதேடிக் கொண்டிருந்தான். சான்வியோ இது எதற்கும் பிடி கொடுக்காமல் அவனை கண்டுகொள்ளாமலேயே புறக்கணித்தாள். எல்லோருடைய வாழ்க்கையும் சலனமில்லாமல் சென்று கொண்டிருந்தது. அன்று விடுமுறை நாள். ஆத்விக் தனிப்பட்ட தன் வேலை ஒன்றை முடித்துக்கொண்டு தன் வீட்டிற்கு காரில் வந்து கொண்டிருந்த அச்சமயத்தில் மாலை நேரம் ஒரு பஸ் ஸ்டாப்பில் சான்வி பேருந்திற்காக காத்திருப்பது அவன் கண்களில் பட்டது. மெதுவாக காரை நகர்த்தி அவள் புறம் சென்று நிறுத்தினான். அவன் அவளை பார்த்து புன்னகைத்தான். சான்வியும் அவனை பார்த்து புன்னகைத்தாள். சான்விக்கு ஆத்விக்கிடம் ஒரு தோழமைக்கான நேசம் மட்டுமே இருந்தது. அதன் நோக்கில்தான் அவள் அவனோடு பழகினாள். ஹாய் சான்வி, என்ன இந்த பக்கம்? தன் உரையாடலை தொடங்கினான். என்னோட தம்பி ப்ராஜெக்டுக்காக இந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் வந்தேன். முடிஞ்சதா? முடிஞ்சிருச்சு. சரி வாங்க, நானே ட்ராப் செய்கிறேன். வழக்கம் போலவே, இல்ல ஆத்விக், பஸ் வர்ற நேரம்தான், நானே போய்க்கிறேன். அவளும் மறுத்தாள். பின் எப்பொழுதும் போலவே அவன் வற்புறுத்த வேறு வழி இல்லாமல் காரில் ஏறி அமர்ந்தாள். ஐந்து நிமிடங்கள் அமைதி. பின் ஆத்விக், உங்ககிட்ட ரொம்ப நாளாவே ரெண்டு விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். அதுவரை பார்வையை வெளிப்புறத்தில் வைத்திருந்த சான்வியின் விழிகள் இப்பொழுது காரின் உள்புறம் திரும்பி அவனை பார்த்து எதுக்கு என சைகையில் கேட்டது.
ஒன்று வந்து உங்களுக்கே தெரியும், அதான் அன்னைக்கு லீனாவோட பர்த்டே அன்னைக்கு நான் நடந்துக்கிட்டேனே அதுக்கு, அவன் தயக்கமாக சொல்ல, எனக்கு பர்த்டே விஷ் பண்ணதுக்கா? அவளும் அவனை சீண்டி பார்க்க, சீச்சி அதுக்கெல்லாம் இல்லை, நான் நடந்துகிட்டதுக்கு, ஆத்விக் விளக்கினான். உண்மையில் சான்விக்கு அது மிகவும் பிடித்திருந்தது. ஓ, நீங்க அதை சொல்றீங்களா? சான்வி ஏதோ புரிந்து கொண்டவள் போல மண்டையை மட்டும் ஆட்டிக்கொண்டு பின் அவளிடம், உண்மையிலேயே அன்னைக்கு எனக்கும் தான் பர்த்டே, லீலாவுக்கு எனக்கும் பர்த்டே டேட் ஒரே நாள் தான் என்று சொல்லிவிட்டு நீ செய்தது ஒன்றும் அவ்வளவு பெரிய தவறில்லை என்பதை போல ஒரு பார்வை பார்த்து கொண்டாள். அந்த பார்வையில் அவனுக்குள் ஒரு மகிழ்ச்சி பிறந்தது. ஓ, லீனாவும் நீங்களும் ஒரே நாள் தான் பிறந்தீங்களா? ஆனா நீங்க சாது, அவ வாயாடி, எப்படித்தான் ஃப்ரெண்ட் ஆனீங்களோ? ஆத்விக் மனதில் நினைத்ததை சொன்னான். அதை கேட்டு சான்வி சிரித்தாள். எதிரெதிர் துருவங்கள் இணைஞ்சிருக்கிறது தான் நடைமுறை வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரும், இல்லைன்னா கஷ்டம்தான். அவளின் இந்த வார்த்தைகளில் கவலை இருந்தது. அதை ஆத்விக் குறித்து கொண்டான். அவளை பழையபடி மாற்ற நினைத்தவன், இன்னொரு சாரி எதுக்குன்னா அன்னைக்கு மால்ல வச்சு உங்க முன்னாடியே அரவிந்தனை அடிச்சுட்டேன் இல்லையா, அதுக்கு தான். என்ன இருந்தாலும் அவங்க. அவன் தயங்கி நின்றான். அவன் சொன்ன இந்த வார்த்தைகளில் அவள் மனம் மேலும் துக்கத்தில் புரளும் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அது முடிஞ்சு போனது தானே, இப்ப பேசி என்னாக போகுது? இதை சொல்லிவிட்டு மீண்டும் அவள் பார்வையை வெளிப்புறம் செலுத்தி கொண்டாள். அதிலே மேற்கொண்டு பேச அவளுக்கு எதுவும் விருப்பமில்லை என்பதை அறிந்தவன் அமைதியாக காரை ஓட்டினான். சான்வி இறங்கப் போகும் இடம் வந்த பின்பும் ஆத்விக்கால் அந்த கேள்வியை கேட்காமல் இருக்க முடியவில்லை. மனதில் ஏதோ ஒரு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கேட்கத் தொடங்கினான். சான்வி இறங்கி போனவள் அவள் அழைப்பில் திரும்பினாள். தப்பா நினைக்கிறேனா ஒன்னு கேட்கட்டுமா? ம். அவளிடம் வார்த்தைகள் குறைவதை அவன் கவனித்தான். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. என்னை ஒரு வெல்விஷராவோ இல்ல ஃப்ரெண்டாவோ நினைச்சுக்கோங்க. உங்களை பத்தி முழுவதும் தெரியலனாலும் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். உங்களுக்கு அரவிந்தனை பிடிக்கலைன்னா நீங்க ஏன் அவங்கிட்ட மறுத்தோ இல்ல எதிர்த்தோ ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டீங்க? ஆத்விக் அவள் சொல்ல போகும் பதிலுக்காக காத்திருந்தான். உங்க கேள்வி முடிஞ்சதா? நான் கிளம்பலாமா? அவள் காரை விட்டு கீழே இறங்கி நடக்க அவள் சென்று மறையும் வரை காரின் சைடு கண்ணாடியில் அவளை ரசித்தான் ஆத்விக். ராஜதுரைக்கு அன்று பெயில். ஒரு வழியாக நான்கு வருட போராட்டத்திற்கு பிறகு அவனுக்கு வழங்கப்பட்டது. அவன் உள்ளே சென்ற மறுநாளே, ஏன் அடுத்த நொடியே அவனை வெளியே எடுக்க ஆள் இருந்தது. இருந்தும் அவன் முதலாளியாய் நினைப்பவன் அதை செய்ய முன்வரவில்லை. அதற்காக பல பல காரணங்களை அவன் சொன்னான். வெளியே வந்ததும் தன் மனைவி குழந்தைகளை பார்க்கவில்லை. நேராக அவன் சென்றது லிங்குசாமியின் வீட்டுக்குத்தான். அவனை கண்ட லிங்குசாமி, வாடே ராஜதுரை, இப்போ உமக்கு சந்தோஷமாலே? அவனை வரவேற்றார். உட்கார்வதற்கு சேரை காண்பித்தார். அவனோ எல்லா தொழிலாளிகளைப் போலவே லிங்குசாமிக்கு கீழே அமர்ந்து அவன் கால்களை அமுக்கினான். ஐயா, அடுத்து என்ன பண்றதுன்னு தான் ஒரே யோசனையா இருக்கு. ராஜதுரை லேசாக மண்டையை சொரிந்து கொண்டே சொன்னான். என்னாலே இப்பத்தானே வெளியே வந்திருக்க, கொஞ்ச நாளைக்கு வீட்லயே இரு, வேலை வரும்போது நானே சொல்றேன். லிங்குசாமி கண்ணை காட்ட ஒருவர் ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகள் இரண்டை எடுத்து வந்து கொடுத்தான். அதை வாங்கி கொண்டவனை வழி அனுப்பி வைத்த லிங்குசாமி, இவனை கண்காணிக்க நம்ம ஆளு ஒருத்தனை அவன் ஏரியா பக்கத்திலேயே வை, இனிமே இவன் நமக்கு தேவையில்லை, நேரம் வரும்போது போட்டுருங்க. இன்னொரு அடியாளுக்கு ஆர்டர் போட்டு அகன்றார் லிங்குசாமி.